Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா ஜீரோ பதினெட்டுன்னு கொடுத்தாங்க. அடுத்து வந்து நமக்கு ஏழு ஜீரோ ரெண்டுன்னு கொடுத்தாங்க. அடுத்து வந்து ஏழ்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்தது வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்க போட்ட நமக்கு நேற்று வந்து போன வாரத்தில் முந்நூற்றி முப்பது அப்படிங்கிற நம்பர் தான் கொடுத்தாங்க. இதெல்லாம் ஓவரால் வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு மேட்ச் ஆகும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இது இது அதுக்கு முதல் மாதம், இது இப்போ இந்த போன மாதம், அதாவது ஏழ்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, ஏழ்நூற்றி இருபத்தி ஏழு, எட்நூற்றி இருபத்தி ஒன்று, அதே மாதிரி நானூற்றி நாற்பத்தி எட்டு, அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது, ஜீரோ நாற்பத்தி ஆறு, நூற்றி ஐம்பத்தி அஞ்சு, முந்நூற்றி முப்பது. இதுதான் நமக்கு பேசிக்காக அடிக்கிறாங்க. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இதில் வந்து நமக்கு இந்த ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஒன்று எட்டுன்னு வந்துருச்சா. அடுத்து வந்து நமக்கு இதில் வந்து பாருங்கள் ஜீரோ மறுபடியும் மேட்ச் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பர் வந்திருக்கு, ரெண்டாம் நம்பர் வந்திருக்கு, அஞ்சாம் நம்பர் வந்திருக்கு, ஏழாம் நம்பர் வந்திருக்கு, ரெண்டாம் நம்பர் இருக்குது. இதை பேஸாக வச்சு தான் நம்ம அஞ்சாம் நம்பர் திரும்ப கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். எனக்கும் அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது, அதனால் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நேற்று கொடுத்ததில் நேற்று வந்து நம்ம ஏ போர்டே கொடுத்தோம், ஏழாம் நம்பரே கொடுத்துட்டோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் தான் நமக்கு வரும், வேறு எதுவும் வராது. நம்ம நேற்றே ஓப்பனாக சொல்லி தான் கொடுத்தோம். ஏழாம் நம்பர் தான் நேற்று ஏ போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஏழாம் நம்பர் வந்துருச்சு. அடுத்து வந்து நம்ம அஞ்சாம் நம்பர் வந்து ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருந்துச்சு இல்லையா, அஞ்சாம் நம்பர். அதை தான் நம்ம கனெக்ட் பண்ணி என்ன சொன்னால் பதிமூணு நாளாக நமக்கு பி போர்டில் வராமல் நிற்கிது. கண்டிப்பாக அது வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் நமக்கு திரும்ப வந்து கிடச்சது ஒரு நல்ல வின்னிங். நேற்று வந்து நேரோட சேர்த்து ஒரு பதிமூணு நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு அஞ்சாம் நம்பரும் நமக்கு நேற்று வந்துருச்சு. மறுபடியும் நம்ம என்ன சொல்லணும், அஞ்சாம் நம்பர் மறுபடியும் ரிட்டன் அடிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. யாருக்காச்சும் உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும். யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. நம்முடைய கணக்கில் அஞ்சாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்பு இருக்குது, சரிங்களா. அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னால் ஒரு சில நம்பர் இருக்குது. அது என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி வீடியோ நீங்கள் கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா அது உங்களுக்காக மட்டும்தான் நம்ம இவ்வளோ ரிஸ்க் எடுத்து கொண்டு வரோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் வந்து நமக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு இது என்ன தான் நம்ம கெஸ்ஸிங் எடுத்தாலுமே கெஸ்ஸிங் வச்சுருந்தாலுமே நமக்கு நம்முடைய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். நமக்கு அதிர்ஷ்டத்துக்கான ஏதோ ரெண்டு நம்பர் கிடச்சதுன்னா கண்டிப்பாக நமக்கு பெரிய ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா. அதிர்ஷ்டத்தை அதிர்ஷ்ட அதிர்ஷ்ட நம்பருங்கிறது நமக்கு ஒவ்வொரு மனுஷனுக்கும் இருக்க வேண்டியது தான், சரிங்களா. அப்படி உங்களுக்கு உங்களுடைய அதிர்ஷ்டமான நம்பர் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம அதிர்ஷ்ட நாள் காட்டி வீடியோ போடுறோம். காலையில் ஆறு அஞ்சுக்கு நமக்கு ரிலீஸ் வந்துடும். ஆறு அஞ்சுக்கெல்லாம் நம்ம வீடியோ மேக் பண்ணி போட்டுருவோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நேரத்தில் எந்திரிச்சு உங்களுக்கான ப்ரொடிக்ஷன் ரெடி பண்ணி காலையில் ஆறு மணிக்கெல்லாம் நம்ம அதை வீடியோ போட்டுடுறோம், சரிங்களா. அதனால் நீங்கள் கட்டாயமாக அதை பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்காக ரிஸ்க் எடுத்த அந்நேரத்தில் எந்திரிச்சு நம்ம ப்ரொடிக்ஷன் எடுத்து கொடுக்குறோம், சரிங்களா. அதே மாதிரி A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பெண்டிங் நம்பர் தான் நமக்கு வந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏழாம் நம்பர் வந்துச்சு, அஞ்சாம் நம்பர் வந்துச்சு, மூணாம் நம்பர் வந்துச்சு இல்லையா. இதில் வந்து ஏழாம் நம்பர் நமக்கு எத்தனை நாள் வந்துச்சு, ஒரு பதினாலு, ஆமாம் எத்தனை நாளாக இருந்துச்சுன்னா ஒரு பதினஞ்சு பதினாறு நாளாக இருந்துச்சு. ஆமாம் பதினாறு நாளாக இருந்துச்சு. ஏழாம் நம்பர் நமக்கு ஒரு பதினாறு நாளாக இருந்துச்சு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு பன்னெண்டு நாளாக இருந்துச்சு. இது வந்து ஒரு ஒன்பது நாளாக இருந்துச்சு. நமக்கு இதெல்லாம் மூணுமே நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருந்துச்சு. அதை எடுத்துட்டாங்க. நமக்கு நல்ல பெண்டிங் தான். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தா ஆடிட்டாங்க. ஏன்னா நமக்கு ஞாயிற்றுக்கிழமைக்கும் சரி, அதே மாதிரி எஸ்எஸ்ஸும் கம்பெனி எஸ்எஸ் கம்பெனியும் சரி பெண்டிங் நம்பர் ஆடல. ஞாயிற்றுக்கிழமை கூட நமக்கு ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் ஆடினாங்க. ஆனால் எஸ்எஸ் கம்பெனிங்கிறது நமக்கு பெண்டிங் நம்பர் ஆடலை. வித்தியாசமான ஒரு நம்பர் வச்சு விட்டு போயிட்டாங்க. நானூற்றி அறுபது என்னமோ வச்சு விட்டு போயிட்டாங்க. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி பெண்டிங் நம்பரில் என்னென்ன நம்பர் பெண்டிங்கில் இருக்குங்கிறதையும் பார்த்தலாம். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் பதினாலு, சி போர்டில் பதினாலு. ஏன்னா பதினாலு பதினாலு நாள் நம்ம அன்றைக்கி வந்துச்சு இல்லையா, அதோட சரி. அதுக்கப்புறம் அந்த ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினாலு, பி போர்டில் மூணு, சி போர்டில் ஜீரோ. ஆ அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் மூணு, சி போர்டில் உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு. அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் பதினஞ்சு, சி போர்டில் நாலு. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ஆறு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஏழு. அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் இருபது, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு, சி போர்டில் வந்து உங்களுக்கு பன்னெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பர் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் இன்றைக்கி வந்துருச்சு ஜீரோ, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் உங்களுக்கு பன்னெண்டு. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு, பி போர்டில் மூணு, சி போர்டில் பதினாலு. அடுத்து வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் நாலு, சி போர்டில் இருபத்தி ஏழு நாளாக பெண்டிங். அதே மாதிரி ஜீரோ எடுத்தீங்கன்னா ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் ஜி ஏழு, சி போர்டில் ரெண்டு. இதுதான் நமக்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பர். இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். சரிங்களா? எனக்கு அது கணக்கில் வரக்கூடிய நம்பர் என்னவோ அதை நான் உங்களுக்கு கட்டு கண்டிப்பாக கொடுப்பேன். கட்டாயமாக நாளைக்கு வந்து நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் கொடுத்துருக்கோம். நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பர்னு தெளிவாக சொல்லிடுறேன். அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு ஒன்றாம் நம்பர் இருக்குது. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் இருக்குது, மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோக்கான வாய்ப்பு தான் எனக்கு பேசிக்காக வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நானூற்றி அறுநூற்றி நாற்பத்தி எட்டு, எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு, ஐநூற்றி அறுபத்தி நாலு, எட்நூற்றி நாற்ப அறுபத்தி நாலு, அதே மாதிரி அறுநூற்றி ஐம்பத்தி நாலு, ஐநூற்றி எண்பத்தி ஆறு, எட்நூற்றி அறுபத்தி நாலு, ஐநூற்றி நாற்பத்தி எட்டு, அதே மாதிரி எட்நூற்றி அறுபத்தி அஞ்சு. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம நாளைக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு வந்து உங்களுக்கு Karunya தான். போன வாரமே நமக்கு என்ன மூணு மூணு ஜீரோ அடிச்சாங்க, முந்நூற்றி முப்பதுன்னு அடித்தாங்க. நேற்று யாராவது போன வாரம் ஏதாவது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது தான் போன வாரம் ரிசல்ட்டு, காருண்யாவோட ரிசல்ட்டு பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி ஒரு சில நம்பர் கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி நாலு, நாற்பத்தி எட் நாற்பத்தி எட்டு, எண்பத்தி நாலு, எண்பத்தி ஆறு, நாற்பத்தி ஆறு, அதே மாதிரி எண்பத்தி நாலு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி எட்டு, எண்பத்தி அஞ்சு, நாற்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி எட்டு, அறுபத்தி அஞ்சு, ஐம்பத்தி ஆறு, அதே மாதிரி அறுபத்தி நாலு. சரிங்களா? இதுக்குள்ளே தான் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. எப்படி பார்த்தாலும் எனக்கு ஓரளவுக்கு நமக்கு இன்றைக்கி மேட்ச் ஆயிரும் அப்படின்னு தான் தோணுது. யாருக்காச்சும் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இன்றைக்கி Karunya தான். Karunya பொறுத்த வரைக்கும் பத்தொம்பதாம் தேதி மாதம் பக்கமாக கிட்டத்தட்ட இன்னொரு பத்து ட்ரா பதினஞ்சு ட்ரா பத்து ட்ரா தான் இருக்கும். சரிங்களா? அதுக்குள்ளே நமக்கு இந்த பெண்டிங் நம்பர்லாம் எடுத்துருவாங்க. எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்க. இப்போ இன்றைக்கி என்ன அடித்தாங்கன்னா ஏழ்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. சரிங்களா? இன்றைக்கே நமக்கு பெண்டிங் நம்பர் தான் எடுத்துருக்காங்க. ஏழாம் நம்பர் பெண்டிங் நம்பர், அஞ்சாம் நம்பர் பெண்டிங் நம்பர், ரெண்டாம் நம்பரும் நமக்கு பேசிக்கான பெண்டிங் நம்பர் தான். பெண்டிங் நம்பர் பேஸ்டாக தான் ஆடிக்கிறாங்க. அதே மாதிரி நாளைக்கும் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் வந்தால் வந்துச்சுன்னா அஞ்சாம் நம்பர் திரும்ப ரிப்பீட் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிற மாதிரியான நம்பர்கள் தான் நம்ம கொண்டு வரோம். உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் மெயினாக பாருங்கள். இப்போ நாங்கள் கொடுத்தாங்கிறக்கா வைக்க வேண்டாம். உங்களுக்கு மெயினாக அந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கும் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வகையில் நமக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய ஃபஸ்ட் எட்டாம் நம்பர் கொடுக்குறான். எட்டாம் நம்பர் ஏழுக்கு எட்டு நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏழாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏழுக்கு எட்டுங்கிறதும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி அஞ்சுக்கு எட்டு, ரெண்டுக்கு எட்டு. ரெண்டாம் நம்பருங்கிறது ரொம்ப சின்ன நம்பர் இல்லையா? அப்போ சின்ன நம்பருக்கு பெரிய நம்பர் க கண்டிப்பாக ஆடுவாங்க. அப்படி ஆடினா ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. கொஞ்சம் இல்லை, ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். எப்பயுமே அஞ்சுக்கு ரெண்டுங்கிறது எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக, ரெண்டுங்கிறது எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி ஏழுக்கு எட்டை விட எனக்கு அஞ்சுக்கு எட்டு ரெண்டுக்கு எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெஸ்ட்டு சாய்ஸாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரலாம் அப்படிங்கிறதான் என்னுடைய கணக்கு. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் மெயினாக பாருங்கள். அடுத்து வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா நாலாம் நம்பர். நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு ஏழுக்கு நாலு, அஞ்சுக்கு நாலு இந்த மாதம் வந்துச்சு. அதே மாதிரி ரெண்டுக்கு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டாம் நம்பருக்கும் நாலு நம்பர் அழகாக மேட்ச் ஆகும். பட் இந்த மாதிரி நம்பர்களை வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள், வந்துச்சுன்னு எடுத்துங்க. அடுத்து வந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் எட்டாம் நம்பருக்கு, நாலாம் நம்பருக்கு, அடுத்து அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பர்னால் ஏழுக்கு அஞ்சு, அஞ்சுக்கு அஞ்சுன்னு திரும்ப வரலாம். அதே மாதிரி ரெண்டுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான. அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் என்ன தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் இன்றைக்கி இன்றைக்கே பெண்டிங் நம்பர் தான் வந்துச்சு. நம்ம நேற்று தான் சொன்னோம், கண்டிப்பாக பெண்டிங் நம்பரில் அஞ்சாம் நம்பர் வரலாம்னு சொன்னால் வந்துருச்சு. அதே மாதிரி நாளைக்கும் திரும்ப வரக்கும் வாய்ப்பு இருக்குன்னா அதிகமான பெண்டிங் நம்பர் வந்து சி போர்டில் தான் நிற்கிது. பாப்பா அது மாதிரி வந்துச்சுன்னா நம்ம எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கும் ஏழுக்கு அஞ்சு, அஞ்சுக்கு அஞ்சு, ரெண்டுக்கு அஞ்சு அந்த மாதிரி மெத்தடும் நமக்கு இங்கே சூட்டபுளானால் தான் வருது. சரிங்களா? சூட்டபுளாக இருக்குதுன்னு தான் வருது. சரிங்களா? அதே மாதிரி ஆறாம் நம்பர் ஏழுக்கு ஆறு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆறாம் நம்பர் பெண்டிங் நம்பரு, அதிகமான பெண்டிங் நம்பர். சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி ஏழுக்கு ஆறு, அஞ்சுக்கு ஆறு, ரெண்டாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பரும் இங்கே மேட்ச் ஆகலாம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு இந்த மாதிரி நம்பர் டபுள்ஸாக இருந்தாலும் சரி சிங்கிளாக இருந்தாலும் இப்படி செட்டாக இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறேன். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுங்கிறதையும் கவனம் பாருங்கள். இருந்து எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஒரு சில நம்பர் நான் சொல்லிட்டேன் இல்லையா, அதில் பர்டிகுலராக அஞ்சாம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் இருக்கலாம். அஞ்சாம் நம்பர் வரணும், அஞ்சாம் நம்பருக்கு மேலே அதுக்கு மேலே எட்டாம் நம்பர் வரணும். ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங். அஞ்சு எட்டுங்கிறது பிரதானமாக வரும். ஏன்னா அடிக்கப்பட்ட நம்பர் வந்து இன்றைக்கி நமக்கு என்ன ஏழு அஞ்சு, அதுக்கப்புறம் என்ன ரெண்டு அப்போ கொடுத்துட்டாங்க. அப்போ இது மாதிரி நம்பர்கள் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இப்படி தூக்கி போடுங்க. ஏழுக்கு அதாவது அஞ்சுக்கு ஏழுக்கு அஞ்சு, எட்டுக்கு அஞ்சுக்கு எட்டு, ஆறுக்கு ரெண்டு. புரிகிற மாதிரி சொல்லணும்னா ஏழு அஞ்சு ரெண்டு, ஏழுக்கு அஞ்சு, அஞ்சுக்கு எட்டு, அப்புறம் அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர். இது மாதிரி வந்து விழுவதற்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இது மாதிரி எது நம்பர் வச்சுருக்கீங்கன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.